ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த உலகத்தில் இந்த வாழ்க்கை என்ற நாடகத்தில் பொய்யான வேடமிட்டவர்களானாலும் நன்றாக நடித்த தெரிந்தவர்களானாலும் நடித்து அவங்க உன்னை பின்னடைய செய்வாங்க. அதுக்கெல்லாம் நீ பயப்படாத. ஆனால் உண்மை உன்னோடு இருக்கும் வர அந்த உண்மையை யாராலுமே வெல்ல முடியாது. பொய் வேஷம் போட்டு வேடமிட்டவங்கெல்லாம் எத்தனை நாளைக்கு தாங்குவான்னு நினைக்கிற? நிச்சயம் அந்த முகமுடி ஒரு நாள் கிழிஞ்சு தானே போகும். கவலையே படாத. உண்மை உன்கிட்ட இருக்கு. பொய் பேசுகிறவங்கெல்லாம் எத்தனை காலைக்கு நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிற? காலம் நிச்சயமாக அவங்களுக்கு பதில் சொல்லும் இல்லையா? இன்னைக்கு இந்த பொழுது அவங்க நல்லா இருக்கிறது போல தான் தோணும். ஆனால் அது கிடையாது. நிச்சயம் அவங்களுடைய வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை மிக மோசமானதான் இருக்கும். நீ பயப்படாத. உன்னிட்ட உண்மை இருக்கு, உன்னிட்ட நீதி இருக்கு. எப்போதுமே உண்மையை மட்டும் பேசுகிற உனக்கு நல்லது மட்டும்தானே நடக்கும். நிச்சயம் உனக்கான நீதி கிடைக்கும். உன்னோட இருக்கும் வர அந்த உண்மையை யார்கிட்டமும் சொல்லாத. நீ உன் போக்குல போய்கிட்டே இரு. அந்த உண்மையை வெல்ல யாராலுமே முடியாது. அதை நீ மனசுல வச்சுக்கோ. நீ உண்மையா இரு. உனக்கு உண்மையாக நீ இருந்தாலும் அதுவே உன்னை நிச்சயம் பாதுகாக்கும் அரணா இருக்கும். அந்த உண்மைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு. எனவே உன்னுடைய வெற்றியை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதை நீயும் பார்த்துக்கிட்டு தான் இருக்க. இடையில வருபவங்கள்லாம் நடந்து கொள்வதை பார்த்து நீ எந்த கலக்கமும் பயப்படாத, எந்த கலக்கமும் அடையாத, குழம்பி போயிடாத. குழக்கமும் இன்றி துணிவோடு நீ செயல்பட்டன்னு வச்சுக்கோயேன், நிச்சயம் உன் வாழ்க்கை வெற்றி பாதையில் தான் நிற்கும். கவலையே படாமல் உன்னுடைய இலக்கு எதுவோ அதை நோக்கி நீ போய்கிட்டே இருக்கலாம். எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன். உன்னுடைய துயரங்கள் முடிவு போர் நேரம் இது. அதனால் உன்னுடைய கஷ்டங்களை நினச்சி இனி இப்படியே இருந்துடுமோன்னு ஒரு நாளும் நினைக்காத. இன்பம் துன்பம் எல்லாம் மாற்றி மாறி வரதானே செய்யும். அப்படிதான் இன்றைய துன்பங்கள் உனக்கு முடிய போகுது. எதிர்காலத்தில் இன்பம் நிலைச்சு நிற்க போகுது. இனி உனக்கு நல்ல காலம் பிறந்துட்டு. என்னுடைய பரிபூரண ஆசி முழுவதுமாவே நான் உனக்கு கொடுத்துட்டேன். என்னுடைய ஆசீர்வாதம் என்னைக்கும் உன் குடும்பத்துக்கும் இருக்கு. உன் குடும்பத்தை நல்லபடியாக வழிநடத்த செல்லும் பொறுப்பு என்னிட்ட மட்டுமே இருக்கு. நான் பார்த்து கொள்ளுகிறேன். உன்னை நான் தானே தேர்ந்தெடுத்தேன். என்னை வணங்க செய்தேன் இல்லையா? உன்னை கர்ம வினைகளெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்துக்கிட்டே வந்தேன் இல்லையா? அப்படிதான் விரைவாகவே உன்னுடைய மனக்கவலை எல்லாத்தையுமே அகற்றிட்டு உன் வாழ்க்கையை அமைதியாக மாற்றித்தரேன், நிம்மதியாக மாற்றித்தரேன், சந்தோஷமாக மாற்றித்தரேன். உன்னுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி மட்டுமே நிலைச்சிருக்கும்படி அதை உன் கையில கொடுக்குறேன். நீ நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தரப்போறேன். மகிழ்ச்சியோடு நீ அதை பெற்றுக்கிட்டா போதும். உன் வாழ்க்கை ஓஹோன்னு சந்தோஷமா இருக்கும். நீ என்னுடைய குழந்தை. உனக்கு எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கிறதற்கு என்னுடைய துணையும் ஆசையும் அன்பும் அரவணைப்பும் எப்போதுமே உனக்கு இருக்கும். நல்லது நடக்கும்.